அனைவருக்கும் வணக்கங்க. இது கர்நாடக மாநிலம், உத்தர கர்நாடகாங்க. இங்கே ஒரு தரிசு வறண்ட நிலம் இருந்திருக்குது. இங்கே வந்து வனப்பகுதியிலேருந்து யானை வந்திருக்குதுங்க. இந்த யானையை பார்த்தோன்னே இப்பகுதி மக்கள் வந்து வேறு பக்கம் வந்திருந்தாங்கன்னா, அந்த யானை பாட்டுக்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் வனப்பகுதிக்கு போயிருக்குங்க. ஆனால் இப்போ அந்த யானை எல்லாம் ஒன்று கூட்டம் கூடி சத்தம் போட்டு அதை மிரட்டிங்க. இந்த JCBக்காரன் பாருங்க, அது கம்முன்னு நிற்கிற யானையை மிரட்டி இங்கே பாருங்க. கொஞ்சம் இருந்தால் JCBயே சாஞ்சிருக்கு. இந்த யானை இப்படி திரும்பி இருந்தால் மக்கள் நிலைமை என்ன ஆகிறது? அதனால் இது எல்லாம் ஆபத்து அறியாமல் இப்படி பண்ணுறாங்க. இது ரொம்ப தப்புங்க. வனவிலங்கை வாழ விடுங்க. அதுக்கு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு முழு உரிமை இருக்குது. தயவு கூர்ந்து இது மாதிரிலாம் பண்ணி உங்கள் உயிரையுமே வனவிலங்குகளோட உயிரையுமே சேதப்படுத்தாதீங்க. தயவு கூர்ந்து இதை பார்த்ததுக்கப்புறமாவது வனவிலங்கை தொந்தரவு பண்ணுறதை நிறுத்துங்க. நன்றி, வணக்கம்.